இறையேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் நற்செய்தியாளரான புனித லூக்கா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த புனித லூக்கா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். நற்செய்தியாளரான புனித லூக்கா ஒரு ஆதி கிறிஸ்தவ எழுத்தாளரும் திருச்சபை தந்தையரும் புனித ஜெரோம் மற்றும் யூசிபஸின் படி விவிலியத்தின் லூக்கா நற்செய்தி மற்றும் திருத்தூதர்களின் பணிகள் என்னும் நூல்களின் ஆசிரியரும் ஆவார். இவர் நான்கு நற்செய்தியாளர்களுள் ஒருவராக கருதப்படுகிறார். இவரின் எழுத்து நடை இவர் நன்கு கற்றறிந்தவர் என்பதை எடுத்துயம்புகின்றது. இவருடைய நற்செய்தி புற இனத்தாருக்கு எழுதப்பட்டதாக நம்பப்படுகிறது. அந்தியோக்கியா நகரில் பிறந்து வாழ்ந்த இவர் தொழில் ரீதியாக ஒரு மருத்துவர் ஆவார். இவர் இயேசுவின் பன்னிரு திருத்தூதர்களில் ஒருவரல்ல, மாறாக அவரின் எழுபது சீடர்களுள் ஒருவராக இருக்கலாம் எனவும், குறிப்பாக உயிர்த்த இயேசுவோடு எம்மாவுசுக்கு சென்ற இரு சீடர்களுள் ஒருவராக இருக்கலாம் எனவும் விவிலிய அறிஞர்கள் கருதுகின்றனர். திருமணமாகாமல் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருந்த புனித லூக்கா கடைசி வரை ஆண்டவருக்கு சேவை செய்வதிலேயே தமது ஆயுளை கழித்தார். இவர் தனது எண்பத்தி நான்காம் வயதில் நற்செய்தியை எடுத்துரைத்ததற்காக மறைசாட்சியாக கொல்லப்பட்டார் என வரலாறு கூறுகிறது. இவ்வாறு இயேசுவை முழுமையாக அறிந்து அவரை பற்றி தனது எழுத்து வடிவில் இவ்வுலகிற்கு எடுத்துரைத்து சான்று பகர்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இயேசுவை அறிந்து நற்செய்தியின்படி வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.